இப்ப எங்கம்மா போறது, எங்க கூட்டிட்டு போறதுன்னு எனக்கும் தெரியல, உங்களுக்கும் தெரியல. என்னதான் பண்றது?
ரவி, ராணி இருக்கால்ல, அவ வீட்டுக்கு போவோம். அவ தான் இருக்கிறாள் நமக்கு, அப்புறம் என்ன, அவங்க வீட்டுக்கு போவோம்.
அவளை சண்டை போட்டு துரத்தி விட்டுட்டு இப்ப அவ வீட்டுக்கே போகணும்னு சொல்றீங்களேம்மா, எனக்கு அசிங்கமா இருக்குமா.
ரவி, அவ மேல தப்பு எதுவும் இல்லப்பா. நான் தான் அவங்க அப்பாவை தரக்குறைவா பேசினேன். யாரா இருந்தாலும் அந்த இடத்துல கோவப்படதானே செய்வாங்க.
அப்ப ஏம்மா அன்னைக்கு கேட்டப்ப நீங்க சொல்லல? அன்னைக்கு கேட்டப்ப உங்களை தான் எல்லாம் பேசுனாங்கன்னு சொன்னீங்க. ஏம்மா அப்படி இருக்கீங்க?
மன்னிச்சிருப்பா, தெரியாம சொல்லிட்டேன். இனிமேல் இந்த தப்பா பண்ண மாட்டேன். வா, நமக்கு இருக்கிற லாஸ்ட் ஒன்று அவ மட்டும்தான், போகலாம்.
சரிம்மா இருங்க, நான் போய் ஏதாவது ஆட்டோ கூட்டிட்டு வரேன். அது முடிச்சு இங்கேயே நில்லுங்க சரியா?
அம்மா, அவங்க வீட்டுக்கு ஏம்மா போகலான்னு சொன்னேன்? உங்கள் வீடை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது. அது குடிசை வீடு மாதிரி சின்னதாக இருக்கும். அதில் போய் நம்ம எப்படிம்மா தங்க முடியும்? எதுக்குமா சொன்னேன்? ஏதாவது ஒரு ஹோட்டலாக பார்த்து தங்கலான்னு சொல்லியிருந்துருக்கலாம்ல. போம்மா. வாய முறி, உன்னால தான் இந்த நிலைக்கு வந்து நம்ம நிற்கிறோம். அதை நினச்சிக்க. உங்கள் அண்ணே இன்னும் உன்னை அடிக்காமல் விட்டான்னு ஆச்சரியப்படு. இருக்கிறத வச்சு கொஞ்ச நாள் இரு, அதுக்கப்புறம் வீட்டு வாடகைக்கு பார்த்து போய்க்குவோம். அவன் உன்னை நல்லா ஏமாத்தி மண்டையில மிளகா அரைச்சிட்டு போயிட்டியான்.
அம்மா வாங்கம்மா, ஆட்டோ வந்துருச்சுமா, வேகமா வாங்க.
ராணி கண்ணு, ராணி கண்ணு. அட வாங்க சம்மந்தி, உள்ள வாங்க. ராணி குளிச்சிட்டு இருக்கா. உள்ள போங்க சம்மந்தி, நான் பேக்லாம் எடுத்துட்டு வரேன். உட்காருங்க சம்மந்தி, ராணி குளிச்சுட்டு வரதுக்குள்ள உங்களுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரேன், உட்காருங்க. ஐயோ, என்னம்மா வீடு இது? வீட்டுக்குள்ளே துணியெல்லாம் காய போட்டிருக்கிறாங்க, அசிங்கமாக இருக்குமா. இந்த வீட்டுக்குள்ளே ஒரு ஆள் படுக்க கூட இடம் இருக்காது போல். இதில் எப்படி நம்ம தூங்குறது? பேசாம இருடி, அவங்க காதுக்கு கேட்டுச்சுன்னா இதுவும் இருக்காது பார்த்துக்க. பிளாட்ஃபார்மில் தூங்குறதுக்கு இது எவ்வளவோ தேவையில்லை தானே. பேசாட்டு அமைதியாக உட்காரு.
நீங்க ரெண்டு பேருமே அமைதியா இருங்கம்மா, தேவையில்லாத வேலை பார்க்காதீங்க. நானே பயங்கர கோவத்துல இருக்கேன். என்னை பேசி பேசி இன்னும் டென்ஷன் ஆக்காதீங்க.